நடிகர் விஜய்க்கு தமிழ்நாட்டில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல. இவருக்கு சினிமா வேணாம், அரசியல் தான் வேணும்னு சினிமா விட்டு போக போறாருல. நண்பா நண்பின்னு அவங்களோட ஃபேன்ஸை நம்பி அரசியல்ல இறங்கியிருக்காரு. அவரை படத்துல பார்த்து ரசிச்ச அவரோட ஃபேன்ஸ்க்கு இப்போ லாஸ்டா நடிக்க போற படம் தான் ட்ரீட்னு சொல்லணும். விஜயோட கடைசி படம் தான் jananayagan. இந்த படத்தை எச் வினோத் தான் டைரக்ட் பண்றாரு. பூஜா ஹெக்டே தான் இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் போடுறாரு. இந்த படம் அரசியல் ரீதியா எடுக்க போறாங்கன்னு பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விஜயோட சினிமா கெரியர்ல லாஸ்ட் படம். இந்த படத்துக்காக விஜயோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம நியூட்ரலான ஃபேன்ஸ் கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. jananayagan படத்தோட தமிழ்நாட்டு உரிமை பல கோடிக்கு விற்பனை ஆயிருக்கான். இந்த படம் விஜயோட கடைசி படங்கிறதுனால பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்தோட வியாபாரம் சூடு பிடிச்சிருக்கு. இந்த படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை ரோமியோ பிக்சர்ஸ் தான் 90 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த படம் ஜனவரி 9ஆம் தேதி 2026 ரிலீஸ் ஆகும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்குன்னு.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.